Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய Therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். அதாவது இப்போ எல்லாருமே மனிதர்களை பெரிய அளவுல பேசிட்டு இருக்கோம் பாத்தீங்களா, எவ்வளோ அறிவெல்லாம் வளர்ந்துருச்சு. மனிதர்களுடைய பரிணாம வளர்ச்சியை பார்த்தோம்னா குரங்குலேருந்து மனுஷங்க வந்தாங்க அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. ஆனா அப்படி அது உண்மையா இருந்துச்சுன்னா அதுக்கு இந்தியா ஒரு மிக முக்கியமான ரீசன் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியா பிளேட்டும் ஆசியா பிளேட்டும் மோதுனதுனால தான் ஹிமாலயாஸ் உருவாச்சு அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஹிமாலயாஸ் உருவாகும் போது எக்கச்சக்கமான கிளைமேட்டிக் சேஞ்சஸ் இருந்துச்சான், நிறைய காற்றழுத்த தாழ்வுல சேஞ்சஸ் இருந்துச்சான். ஸோ இதன் காரணமா ஆப்பிரிக்கால இருந்த காடுகள் எல்லாமே பாலைவனமா மாற ஆரம்பிச்சது. அதனால அங்க மரங்கள்லாம் கிடையாது. அங்க வாழக்கூடிய குரங்குகளுக்கு வாழ்வாதாரம் வேணும் அப்படின்றதுக்காக அங்கிருந்து நடக்க ஆரம்பிச்சு, அதுக்கப்புறமா வேற வழி இல்லாம கிடைக்கிறத சாப்பிட ஆரம்பிச்சு, வேட்டையாட ஆரம்பிச்சு அப்படின்னு சொல்லி தான் கொஞ்சம் கொஞ்சமா மனிதர்கள் வளர்ந்ததாகவும் ஒரு பக்கம் சொல்றாங்க. ஸோ அப்படி ஒரு வேளை இதுதான் உண்மையா இருந்துச்சு அப்படின்னா மனிதர்கள் உருவாகிறதுக்கு இந்தியா ஒரு மிக முக்கியமான காரணம்னு சொல்றாங்க. யூஸ்வலா நம்மளுடைய சிஸ்டம்ல ஏதாவது ஒரு ப்ராஜெக்டையோ இல்லை ஏதோ ஒரு ஃபைலையோ டெலிட் பண்றோம்னு வச்சுக்கோங்க, உடனே டெலிட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஆனா ஆக்சுவலா அது டெலிட் ஆகாதான், எந்த இடத்துல இருந்துச்சுன்றத லொக்கேஷனா மறந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம வீடெல்லாம் க்ளீன் பண்றோம்னு வச்சுக்கோங்க, பட்டுன்னு கீழே நிறைய குப்பை இருக்கும், என்ன பண்ணுவோம், டபால்னு கார்பெட் கட்டில தள்ளி விட்டுருவோம்ல, அந்த மாதிரி லொக்கேஷன் வேணா மறக்கும், ஆனா அது பர்மனெண்ட்டாக டெலிட் பண்ணாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால ஸ்டோரேஜும் உங்களுக்கு பெரிய அளவில் இருக்காது. அதனால தான் ஒரு சில டைம் நீங்கள் டெலிட் பண்ணாலும் அதோடைய ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டியில் அது இருந்துகிட்டே இருக்கும். ஒரு தடவை நீங்கள் ரீசெட் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ரீசனும் இதுதான். யாராவது ஒருத்தவங்கள ரொம்ப நமக்கு பிடிக்கும், அப்படி இருக்கும்போது ஒரு சிக்ஸ்டி செகண்ட்ஸ் மட்டும் கரெக்டாக ஐ கான்டாக்ட்ல ரெண்டு பேர் இருந்தாங்க அப்படின்னா அந்த சிக்ஸ்டி செகண்ட்ஸ்க்கு அப்புறமா அடிக்கக்கூடிய ஹார்ட் பீட் ரெண்டு பேருக்கும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் அடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கான்டாக்ட் எந்த அளவுக்கு நீண்டுட்டு போதோ அதே அளவுக்கு ஹார்ட் பீட்டும் கரெக்டாக சரிசமமா அடிக்கும்னு சொல்றாங்க. இது என்ன பிரமாதம், இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி ஹார்ட் பீட் மட்டும் கிடையாது, பிரெயின் வேவ்ஸ் இருக்கு இல்லையா, அதுவுமே ஓரளவுக்கு சிங்க் ஆயிரும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப புரியுதா கண்ணும் கண்ணும் பார்க்கன்னு ஏன் பாட்டெல்லாம் எழுதுறாங்கன்னு? ஸ்மெல் பண்றதுக்கு வெறும் மூக்கு மட்டும் தான்ப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு சிலதெல்லாம் நம்ம மூக்கால ஸ்மெல் பண்ணிருக்க மாட்டோம். ஆனா சாப்பிடும் போதே அந்த டேஸ்டோட நம்மளால ஸ்மெல்ல உணர முடியும். அப்ப என்ன தெரியுமா அர்த்தம், நம்மளுடைய நாக்குலையுமே டேஸ்ட்டை தாண்டி ஸ்மெல்லை டிடெக்ட் பண்ணக்கூடிய செல்ஸுமே இருக்குது. அதனால தான் உங்களால் ஈஸியாக நீங்கள் சாப்பிடும் போதே அந்த அரோமா அண்ட் ஃப்ளேவரை உணர்ந்து சாப்பிட முடியுது. ஈவன் தோ நீங்கள் மூக்கை யூஸ் பண்ணலனாலும். நம்ம வாய்க்குள்ளே போட்டதுக்கு அப்புறமா ஸ்மெல் பண்ணுறோம் அப்படின்னா அந்த மூக்கோட வேலையா, அப்போ அது வாயோட வேலை தானே. சின்ன வயசுல நமக்கு பிளாக் அண்ட் ஒயிட்ல தெரியும்னுவாங்க, மங்களா தெரியும்னுவாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஸ்டேஜஸ் வளர வளர நம்மளுடைய கலர் என்ஹான்ஸ்மெண்ட் கண்ணிலையும் ரொம்ப அதிகமா இருக்கும். அதே பத்து வயசுல ஒருத்தங்க பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பையன் பத்து வயசுல பாக்குறான் அப்படின்னா அவனுடைய கலர் வைப்ரண்ட் எல்லாமே இப்ப நம்ம என்ன அளவுக்கு பாக்குறோமோ அதை விட அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மனிதனுடைய வாழ்க்கையில அந்த பத்தாவது வயசுல அவன் பார்க்கக்கூடிய அந்த விஷன் ரொம்ப வைப்ரண்டாகவும் பயங்கர கலர்ஃபுல்லாகவும் தெரியுமா. வளர வளர கொஞ்சம் கொஞ்சமா எல்லோ டிண்ட் வர ஆரம்பிச்சு அந்த வைப்ரண்ட் அந்த அளவுக்கு இல்லைனாலும் கலர்ஸ் எல்லாம் ஐடென்டிஃபை பண்ண முடியும், ஆனா பயங்கர கலர்ஃபுல்லாலாம் தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம பார்க்கறத விட டபுள் ட்ரிபிள் மடங்கு ரொம்ப வைப்ரண்டான கலர்ஸை நம்மளுடைய பத்து வயசுலயே பார்த்துருப்போமா. நம்ம ஸ்டொமக் ஆசிட் இருக்கு பார்த்தீங்களா, அது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் அண்ட் பவர்ஃபுல். ஏன்னா நம்ம என்ன சாப்பிட்டாலும் சரி அது ஜீரணம் பண்ணிடும், அதுதான் அதோடைய வேலை. அப்போ அது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். ஈவன் ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேடை போட்டால் கூட அது கரைச்சிருது அப்படின்னா அந்த அளவுக்கு அந்த ஆசிட் பயங்கர ஸ்ட்ராங். அப்போ நம்மளுடைய வயிற்றுல இருக்கக்கூடிய குடல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் என்ன நிலைமைக்கு ஆகிறது அப்படின்னு பார்த்தா உள்ள இருக்கக்கூடிய லேயர் ஆஃப் ஸ்கின் கொஞ்சம் கொஞ்சமா பேர்ன் ஆகிட்டே தான் இருக்குமா. அது நமக்கு பெருசாலாம் தெரியாது, அது பேர்ன் ஆக பேர்ன் ஆக அதுக்கேற்ற மாதிரியே ஹீல் ஆகிட்டே இருக்கும். இந்த ப்ராசஸ் நம்மளுடைய வயிற்றுல நடந்துட்டே இருக்கிறதுனால தான் ஓட்ட விழுகலை, இல்லைன்னா எப்போ நம்ம வயிற்றுக்குள்ள ஓட்ட விழுந்திருக்கும். இன்னைக்கு நம்மளுடைய Therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.